கோதம்பு புட்டு செய்ய போகிறேன். முதல்ல மூணு கப்பு கோதம்பு மாவு, அதை சீன் சட்டியை நல்லா சூடாக்கிட்டு அதில் தட்டி லேசாக சூடு வர்றது வர வறுத்துட்டு, அதுக்கப்புறம் அதில் லேசாக பச்சை தண்ணி ஊற்றக்கூடாது, நல்லா கொதித்த தண்ணி ஊற்றக்கூடாது. லேசாக கை நம்ம விரல் இடும்போது அது லேசாக முங் சூடாக இருந்தோடனே அந்த தண்ணியை தெளித்து லேசாக உப்பு போடணும். உப்பும் போட்டு நல்லா ஆப்பை வச்சு கிண்டிட்டு திருப்பி கை வச்சு விரவணும். நல்லா விரவிட்டு திருப்பி மிக்சியில் வச்சு ஒரு தட்டு தட்டிடணும். அவ்வளவுதான். அதுக்கப்புறம் குழா புட்டு குழாயில் வச்சு அவிக்கணும். புட்டு மாவு வாரி வைக்கும்போது அடியிலையும் தேங்காய் வைக்கணும், மேலேயும் தேங்காய் வைக்கணும். தேங்காய் நிறைய துண்டு துண்டாக வச்சு அவிக்கும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சீனி போட்டால் திங்கலாம், பப்படம் பொரித்து அதில் போட்டு விரைய திங்கலாம். ஏத்தம்பழத்தை ரவுண்ட் ரவுண்டாக வெட்டி அந்த புட்டு அந்த கோதம்பு புட்டில் போட்டு விரைய திங்க செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அரிசி புட்டோடி ருசியாக இருக்கும். ஒரு நாள் அவிச்சு பாருங்கள், அப்படி சாப்பிட்டு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.